இதோ உங்க சிவபால வந்துட்டா.
இங்க பார், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் உன்னை பத்தி எனக்கு
அபிஷேக், அபிஷேக்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, ஓகேடா.
Please.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
சேலஞ்ச் வீடியோ நம்ம பண்றதா அப்படி நம்ம பசங்க எல்லாரும் பண்ணுவாங்க. லைக்
என்ன இது?
சம்மிங்கிற ஆளுக்கு சப்பாட்டி கூட கொடு.
இது சரியில்லை ஜம்பிங்கிறாளு.
ஏய் இவனுக்கு பத்துக்கு
இது பத்துக்கு நாலு, இது பத்துக்கு எட்டு, ரெண்டு, இது பத்துக்கு பத்து,
பத்துக்கு பத்து,
இது வந்து பத்துக்கு அஞ்சு, இது பத்துக்கு ஜீரோ. எடுக்கவே இல்லடா. யாழ அங்கிருந்து அடிச்சேன். ஆ ஆதி ஆதி அங்க பாதி அஞ்சு சைடு அப்பதான் கரெக்டா இருக்கு. அஞ்சு சைடு சொல்லுங்க. சச்சன்மா பேக் மேல கீழே இருந்து நம்ம தலையில நடப்பாள். இப்போ முத்து ஆ அதான் முதுகு நம்பி. இது பேக் பிரால.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அம்மா
खत्म, bye bye, tata, good bye, गया.
ஆதி பாட்டி வாங்குறத மட்டும் பாருங்க. பேக் ஒரு ஆளு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்ப ஜெண்டர் இது பத்து.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
முட்டை.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது? சார் சாப்பிடுங்க சார்.
ஆ?
முன்பல்டி.
மாசா கெத்தா கேப்டனா ஓஹே.
ஏய் பேட்டை முன்பல்டி பாருங்க.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
பத்ரா
நல்லா இருப்படா, போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப ராஜலிங்கம் ஐயா
கட்ட வரல அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. Shut up your bloody mouth and release him.
Screen முன்னாடி கொஞ்சம் ஃபேஸ் வைங்கிறேன்.
பேக் பெல்ட் எல்லாரும் அசால்ட் அடிச்சிருவாங்க. என் பேட்டை தான் இல்லை மாஸ்டர். பேட்டை வந்துட்டா பாருங்க. அம்மா
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
வந்துரும். அடி அடி.
அடுத்தது முன்பேக்.